டிவிலையும் வந்துடும், பேப்பர்லையும் வந்துடும்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி பகுதியில் உள்ள தொல்லியல் இடங்களை பாதுகாப்பது குறித்தும் அதன் வரலாற்று முக்கியத்துவம் குறித்தும் விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. பொன்னேரி உலகநாத நாராயணசுவாமி அரசு தன்னாட்சி கல்லூரியில் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் இயங்கி வரும் உலகநாதன் நாராயணசுவாமி அரசு தன்னாட்சி கல்லூரியில் வரலாற்றுத்துறை சார்பில் தொல்லியல் மரபு மன்றம் நடத்தும் சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. பொன்னேரி பகுதியில் உள்ள தொல்லியல் இடங்களை பாதுகாப்பது குறித்தும் அதன் வரலாற்று முக்கியத்துவம் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் தொல்லியல் மரபுத்துறை மன்ற இணை பேராசிரியர் மற்றும் துணைத் தலைவர் ஒருங்கிணைப்பாளர் மாறவர்மன் மாறவர்மன் வரவேற்புரை நிகழ்த்தினார். பொன்னேரி உலகநாத நாராயணசுவாமி அரசு கல்லூரியின் முதல்வர் முனைவர் மாசா தில்லை நாயகி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கொத்தடிமை தொழிலாளர் ஒழிப்பு தின உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. பின்னர் தொல்லியல் மரபு மன்றம் சார்பில் நடைபெற்ற கட்டுரை பேச்சு போட்டி மற்றும் திரைசுருள் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டின் தொல்லியல் சுவடுகள் ஒரு அறிமுகம் என்ற தலைப்பில் கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரியின் வரலாற்றுத்துறை இணை பேராசிரியர் முனைவர் வெங்கடேஸ்வரன் பொன்னேரி பகுதியில் உள்ள தொல்லியல் இடங்களை பாதுகாப்பது குறித்தும் அதன் வரலாற்று முக்கியத்துவம் குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சிறப்புரையாற்றினார். தமிழ்நாட்டின் அண்மைக்கால அகழ்வு ஆய்வுகள் என்பது குறித்து திருவள்ளூர் மாவட்ட தொல்லியல் அலுவலர் ரா காவியா சிறப்புரையாற்றினார். கருத்தரங்கு பின்பு பேசிய வரலாற்றுத்துறை மாணவிகள், திருவள்ளூர் மாவட்டத்தில் கொசஸ்தலை ஆற்றின் அருகில் உள்ள ஆற்றம்பாக்கம் கிராமத்தில் ஆதி தமிழர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் கிடைக்கப்பட்டதை அறிந்து கொள்ள முடிந்தது எனவும், கீழடி ஆராய்ச்சியில் வெளிப்பட்ட பழங்கால தமிழர்களின் வாழ்க்கை முறை குறித்த வரலாற்று சுவடுகளை ஆய்வாளர்கள் நன்றாக விளக்கினர் என்றும்.
நான் வந்து உலகநாத நாராயணசுவாமி கல்லூரியில் இது மூன்றாம் ஆண்டு மாணவி படிக்கிறேன். த்ரிஷா என் பேர். இந்த தொல்லியல் மன்றத்து மூலிமா நான் நம்ம மக்கள் வந்து முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அதை எப்படி நம்ம வந்து கீழடியில் ரெண்டாயிரத்தி அறநூறுக்கு முன்னாடி இருந்து வாழ்ந்ததை வந்து நம்ம இதன் மூலிமா தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆற்றம்பாக்கம் ஓரத்தில் நம்ம மண் முன்னோர்கள் தமிழர்கள் அங்கிருந்து வாழ்ந்தாங்க என்பதை வந்து இந்த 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 நாள் மூலிமா எனக்கு தெரிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் கீழடியில் எப்படி தொல்லியல் செய்வார்கள், அதை எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம், அந்த தொல்லியல்கள் நமக்கு எப்படிலாம் செய்ய உதவுகிறது அப்படின்றதெல்லாம் எனக்கு ஓரளவுக்கு சொன்னதை விட இன்னும் டெப்த்தாக நிறையாவே சொல்லிக் கொடுத்தாங்க. இது மூலிமா நான் நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். தொல்லியல் பற்றி எனக்கு முழுமையாக தெரிஞ்சதாக நான் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். ஆமாம், ஆற்றம்பக்கத்தில் தான் இப்போது கொசஸ்தலை ஆற்று, திருவள்ளூர் மாவட்டத்திலேயே கொசஸ்தலை ஆற்றங்கரையில் ஆற்றம்பர ஆற்றங்கரை அந்த ஊரில் தான் வந்து நம்ம தமிழர்கள் தோண்டியிருக்காங்க. முன்னாடி உலகத்திலேயே முதல் முதல்ல அங்கே தான் தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்கன்றதை வந்து தெளிவாக காட்டப்படுகிறது என்று சொல்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.